Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாகிஸ்தான்கிட்ட தோற்ற இந்தியாவை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். A C C under nineteen Asia cup ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்தியா பாகிஸ்தான் வந்து தேர்ட் மேட்ச் வந்து குரூப் ஏல விளையாந்து விளையாண்டாங்க. அது வந்து மேட்ச்சு இன்றைக்கி காலையில் ஒம்பது மணிக்கு நடந்துச்சு. இதில் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண பாகிஸ்தான் டீம் ஐம்பது ஓவருக்கு ஏழு விக்கெட் இழப்புக்கு ரெநூற்றி எண்பத்தி ஒரு ரன் வந்து எடுத்திருந்தாங்க. அதுக்கு அடுத்தது செகண்ட் இன்னிங்ஸில் ஆடின இந்தியா இரநூத்தி முப்பத்தெட்டு ரன் மட்டும்தான் எடுக்க முடிஞ்சது. நாற்பத்தேழு புள்ளி ஒரு ஓவரில் பத்து விக்கெட்டு வந்து இழந்துட்டாங்க. இதனால் வந்து நாற்பத்தி மூணு ரன் வித்தியாசத்தில் பாகிஸ்தான் அணி வின் பண்ணிட்டாங்க. இதில் வந்து பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட சூரியவம்சி, அதாவது வைபவ் சூரியவம்சி ஒம்பது பால் பிடிச்சி ஒரு ரனில் அவுட் ஆகிட்டார். அதாவது மிக குறைந்த வயதில் ஐபிஎல் டீமில் வந்து உள்ளே வந்தார் அப்படிங்கிற பெருமையை வந்து பெற்றிருந்தார். ஸோ இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வைபவ் சூரியவம்சி ஒம்பது பாலில் ஒரு ரன்லேயே வந்து அவுட் ஆகிட்டார். இந்திய தரப்பில் நிகழ்குமார் அறுபத்தேழு ரன் அடித்தார். மற்றவங்க எல்லாருமே வந்து பத்து இருபது ரன்லேயே வந்து அவுட் ஆகிட்டாங்க. ஸோ இதனால் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பாகிஸ்தான்கிட்ட நாற்பத்தி மூணு ரன் வித்தியாசத்தில் இந்தியாவோட அண்டர் நைன்டீன் டீம் தோல்வியை தழுவியிருக்காங்க. பாகிஸ்தான் தரப்பில் அலிராஜா மூணு விக்கெட்டை வந்து எடுத்திருக்காரு. அடுத்தது அப்துல் சுபம் ரெண்டு விக்கெட்டும் ஃபஹம் உல் ஹக் ரெண்டு விக்கெட்டும் வந்து எடுத்திருந்தாங்க. பாகிஸ்தானில் ஓப்பனரான உஸ்மான் கான் அறுபது ரன்னும் சஹஜாபி கான் நூற்றி ஐம்பத்தொம்போது ரன்னு வந்து அடிச்சிருந்தாங்க. இவங்க ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பே வந்து சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. அதனால இரநூத்தி எண்பத்தி ஒரு ரன் அடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பேட்ஸ்மேன்ஸ்லாம் வந்து எதுவும் பெருசாக பண்ணல. இருந்தாலும் வந்து இந்தியாவோட பேட்டிங் லைனப் வந்து கம்மியாக இருந்ததுங்காட்டி இதை வந்து நடந்திருக்கு. இந்திய பவுலிங்கில் சம்ரத் நாகராஜ் மட்டும் நல்லா போட்டு மூணு விக்கெட் வந்து எடுத்திருந்தார். ஆயுஷ் மாத்திரை வந்து ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாங்க. மற்றவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு விக்கெட் வந்து எடுத்திருந்தாங்க. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.